என்ன இதெல்லாம்?
பாருங்க.
Very disappoint. Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த ட்ரெஸ்ஸு வந்துட்டு ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. I'm sorry for the noise. So அந்த ட்ரெஸ் வந்து ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. அதுக்கு பேராக நான் வந்து ஒரு பாவாடை வாங்கலாம்னு நினச்சேன். I mean skirt, frill skirt. So actually இது ஆரஞ்சு கலர் மாதிரி இருந்துச்சு, அதனால வாங்கிட்டேன். சூப்பராக தான் இருக்குது, குவாலிட்டி எல்லாத்துமே ஓவர் சூப்பர். பட் இதோட இதை மேட்ச் பண்ணால் வீடியோக்கு என்னமோ செட் ஆகுற மாதிரி இருக்குது. பட் ஆனால் இது வந்து ஒரு மாதிரி கிளாஷ் ஆகுது. போட்டு பார்த்தா தான் தெரியும் இது எப்படி ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையான்னு. இல்லை நான் பார்த்துட்டு நான் சொல்கிறேன். ஸோ ஆனால் இந்த ஸ்கர்ட் பற்றி சொல்லி ஆகணும். நான் கண்டிப்பாக ரிட்டன் போடவே மாட்டேன், ஏன்னா சூப்பராக இருக்குது. மேபி நான் இந்த கலரை, எந்த கலர் இதில் இருக்கிறது கூட நான் ப்ளைனாக மேலே ஹைலைட் பண்ணி போட்டால் கூட இந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் இதை வந்து நான் வந்து கண்டிப்பாக ரிட்டன் போட போகிறது கிடையாது.
காய்ஸ், ஸோ ஆக்சுவலி இது வந்து செட் ஆகாத மாதிரி தான் இருந்துச்சு. பட் ஆனால் எல்லாமே கரெக்டாக வரும்ன்ட்டு சொல்ல முடியாதுல்ல. அப்படி வந்து இது ஓகேவாக தான் இருக்குது. இந்த இதை வந்து நம்ம ஜீனோட கூட போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா I like the skirt actually, அதனால தான் வாங்கினேன். ஸோ இது இது வந்து கொஞ்சம் ஃபிட் பண்ணிட்டு அப்புறம் தான் நான் ரீல் எடுக்கணும். உங்களுக்கு ரீலில் ஷேர் பண்ணுறேன். ஓகே.
ஹே காய்ஸ், அந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து மேட்ச் பண்ணுறதுக்கு நான் பக்காவாக பிளான் பண்ணிட்டேன். ஸோ இந்த இயரிங் வந்துட்டு ஏற்கனவே இது கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, அதுவும் கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ ஒயிட் வந்துட்டு அந்த ஸ்கர்ட்டில் இருக்கனால அதை பேக் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு இந்த வாட்ச், வாட்சில் ப்ளூ இருக்குது, அந்த இதுலேயும் கொஞ்சம் ப்ளூ இருக்குது. அண்ட் வந்து ரொம்ப கலகலா அப்படி வேண்டான்ட்டு மேக்ஸில் நம்ம ஒரு டைம் பர்ச்சேஸ் பண்ணோம் பார்த்தீங்கன்னா இந்த பிரேஸ்லெட். ஸோ இப்போ அடுத்து என்னென்னா அந்த டாப் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். அதனால் அதை வந்து நான் டெய்லரிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஃபுல் மேக் ஓவர் பார்ப்போம்.
எங்கே போயிட்டுருக்கோம்னா, நான் என் பர்த்டேக்கு ஒரு சாரீ வாங்கியிருந்தேன். அந்த சாரீக்கு வந்து ப்ளவுஸ் தைக்கலான்ட்டு அம்மா கூட நான் போயிட்டுருக்கேன். ஸோ அப்படியே போயிட்டுருக்கேன். பாருங்கள் பாருங்கள், கொடுக்குறப்ப ஹாப்பி தான், அப்புறம் தான் பேட் ஆகிட்டு. ம்
மியூச்சுவல் ஆஃபீஸ் கிட்ட திரும்ப போறோம்.
இது எங்க இருந்தாலும் எல்லாம் கிளம்புவாங்க.
யார்கிட்ட பேசுறா?
ரோட்ல யாருமே இல்ல, மழை பெஞ்சிட்டு இருக்க டைம்ல. அன்னைக்கு நாங்க இங்கதான் வந்தோம், ஜோனத்தனை கூட்டிட்டு வந்தேன்.
கலர் அதான் கலர்.
இப்படி வந்தா இந்த பக்கம் பிரைமரி ஸ்கூல். இப்படி திரும்பினா
என் பல்லு போச்சு.
ரோடு.
எப்படினாலும் கட்டிடுறேன். பழைய மாதிரியே
இதுக்குள்ளதான் அன்னைக்கு போனோம். இப்ப இங்க இருந்து அப்படியே ஒரு டர்னு.
கரெக்டா.
ஆமா, கடை இல்ல. எங்க கடை? இப்ப வீட்டுக்கு போறோம். நல்ல திட்டு வாங்கிட்டே போறேன் வீட்டுக்கு. நாளைக்கு மறுபடியும் வருவோம். ஆமா தானம்மா?
உங்களுக்கு பிடிச்ச கலர் தானே? ஓப்பன் பண்ணி பாருங்க, டேமேஜ் இருக்கா? ம்,
அதை விட இது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
பட்டு புடவை மாதிரி.
அது காட்டுங்க, அது பக்கத்தில் நம்ம ரெண்டு பேரும் மேட்சிங் மேட்சிங்காக போகிறோம், ஒரே டிசைன்.
இது
ப்ளவுஸ் வந்துட்டு பாம்பேக்கு போகிற டைமில் தான் நாங்கள் அர்ஜென்ட்டாக வாங்கினோம். ஆக்சுவலி சாரியே ஏழ்நூற்றி சில்லற தான். ஆனால் தைக்கிறதுக்கு அந்த ப்ளவுஸ்க்கு செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்கிட்டாங்க. எனக்கு பிடிச்ச மாதிரியும் இல்லை. ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரில. பாருங்கள் அப்படி கண்டினியூவாக.
தெரிஞ்சுக்க, எங்களுக்கெல்லாம் காது கேட்க பேசாத.
ஐயா, நல்லா மேலே வச்சுட்டாங்களோ.
நல்லா இருக்குது.
நான் இதில் மூணு டாசல் வைக்க சொன்னேனே, ஒன்று தான் வச்சிருக்குது. எதுக்குமா ஏழ்நூறுபா கொடுத்தீங்க? நாளைக்கு பர்த்டேக்கு இன்னைக்கு மீன் ஃப்ரை, மீன் குழம்பு. ஏம்மா அப்போ நாளைக்கு என்னம்மா ஸ்பெஷல் தருவீங்க?
நாளைக்கு சிக்கன்
சி அம்மா, நாளைக்கு எனக்கு மட்டன் வாங்கிட்டாங்கம்மா.
மட்டன்.
எங்கள் அம்மா என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பார்ப்போமா? சொன்னதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
இத்தனை டைம் ஆல்டர் பண்ணி ஆல்டர் பண்ணி கடைசியில் இந்த ப்ளவுஸ் தைச்சிருக்காங்க. பார்ப்போம் என்ன நல்லதில் வந்திருக்குன்னு. அண்ட் நாளைக்கு பூவு கட்டணும். அடுத்து இன்னொரு ஐட்டம். ஓ, நூலும் வாங்கிட்டு வந்துட்டாங்களாம்மா. இன்னொரு ஐட்டம். இது என்ன இன்னொரு பூ? எத்தனை பூ?
நூறு நூறு கிராம் முப்பது முப்பது அறுபது ரூபா.
ஆ,
பரவாயில்ல.
ஆஹா, mehndi.
Let's do the mehndi, let's do the mehndi.
பல ஆல்ட்ரேஷனுக்கு அப்புறமா இப்போ மறுபடியும் பார்க்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த இயரிங் பார்த்தீங்களா? இது எங்கள் சின்ன அக்கா, அது அங்கேருந்து போட்டுட்டு வந்து இது டூ டேஸ் த்ரீ டேஸ் ஆயிடுச்சு, இன்னும் போட்டுட்ருக்குறேன். ஓகே, பார்ப்போம் இது எப்படி இருக்குன்னு.
Very disappoint, very very disappointment. ஏழ்நூறுரூவாய்க்கு இது வர்த்தானே புரியல.
துறப்பா எனக்கு பேச
இந்த ப்ளவுஸுக்கு எங்கள் அம்மா கிட்டே தைச்சிருப்பேன், கொக்கி கூட போட்டு கொடுக்கல அவ.
தூரம் பார்க்காம வருவோம்.
ஆ இல்லையே, என்ன பண்றீங்க தைக்காம?
ம்
தைச்சிட்டிங்களா? எப்போ தைச்சி முடிப்பீங்க?
இப்போ முடிச்சிருவோம், தச்சிருவோம்.
நாளைக்கு மேட்சிங் மேட்சிங்காக போடுவீங்களா?
ம்
இப்போ சீக்கிரமாக மெஹந்தி போடணும் அண்ட் சீக்கிரமாக வாஷ் பண்ணணும். Because இப்போ ரெயின் வந்துச்சு, சளி பிடிக்க நிறைய வாய்ப்பு இருக்குது.
காலை கொடுமை என்னன்னா, பர்த்டேக்கு நானே எனக்கு வாங்கிக்கிறேன், எங்கள் அம்மாக்கும் நான் வாங்கி கொடுக்குறேன்.
நாளைக்கு என் பொண்ணு பிறந்த நாள் சீபாவுக்கு. அதனால அவளுக்கு நாங்கள் எடுத்து கொடுக்குற நேரம் இந்த நேரம் வந்து அவள் எங்களுக்கு எடுத்து வந்திருக்கா எனக்கு.
Okay, off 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 off. Johan, happy birthday சொல்ல வந்தீங்களா சித்திக்கு? டேய் ஜோனதான்,
என்னது அது பொம்மை வச்சுக்கிட்டு இருக்க கையில?
சர்ச் முடிச்சிட்டிங்களா?
சர்ச்சு முடிச்சிட்டேன்.
இன்னைக்கு என்ன நிறைய பேர் பேசுறாங்க வந்து.
ஏன் உனக்கு ஹாப்பி பர்த்டே இல்லை இன்னைக்கு?
எனக்கு பர்த்டேவா உங்க பர்த்டேவா?
எனக்கு பர்த்டே, என் பிள்ளை பர்த்டேனா எனக்கு பர்த்டே தானே. என்ன
இல்லை பர்த்டே, உனக்கு பர்த்டே.
பார்த்தீங்களாப்பா என் பர்த்டேவை?
காலையில் வந்து ஸ்கூலுக்கு அப்போ வண்டி ஏற்றி விட்டுட்டு வீட்டுக்கு வந்து அவர்கிட்ட போய் டெஸ்ட்டுக்கு போகிறேன். ஆஸ்பத்திரியில் உனக்கு புள்ள நோ பிரசவ வலி வந்திருக்குமா அப்படின்னு.
ஆ
எனக்கு யாருமே இல்லையே, நான் என்ன பண்ணுறது, பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, எனக்கு யார் இருக்கா, நான் ஒருத்தி தான்.
ஆ
அதுக்கப்புறம் நானே பையில துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு நடந்து போனேன் நான்.
ம்
ஹாப்பி பர்த்டே சொல்லலையா சீபாக்கு?
கிரேசனை காட்டு,
இப்போ பிறக்க போறா, பிறந்துட்டா.
கிரேசனை காட்டு,
கிரேசி சித்தி இப்போ தான் தூக்கிட்டு வாரேன் நானு குழந்தைய.
கிரேசனை காட்டு. ஐ ஏ கிரேசன், என்ன இதெல்லாம்?
நாய் மறைச்சிருச்சு அதை.
யார?
அந்த ஆளை.
ஐயோ,
அந்த மூணு நாயும் போய் சுற்றி.
இது என்ன இவ்வளோ பெரிய பார்சலு?
இந்த
எப்படி அம்மா.
இந்த டுவெண்ட்டி ஃபோர்த் பர்த்டே இவ்வளோ ஹாப்பியாக முடியும்னு நான் நினைக்கவே இல்லை. அதுவும் என் பர்த்டே சண்டே சண்டே என் பர்த்டே வந்ததில் இன்னும் எனக்கு செம்ம பிளெஸ்ஸிங் மாதிரி ஃபீல் ஆச்சு. அண்டு காலையிலே சர்ச்சுக்கு போயிட்டு கொஞ்சம் சர்ப்ரைஸ்லாம் வீட்டுக்கு வந்துச்சு. அப்புறம் அம்மா அப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு செம்ம ஜாலியாக போச்சு இந்த டே. இந்த வருஷம் எங்கே இருக்கேன், அடுத்த வருஷம் பர்த்டே எங்கே இருப்பேன்னு எனக்கும் தெரியாது. So let's wait for those days and I am happy happy.
உங்களுக்கு ஒன்று காட்ட போறேன்.
என்னது?
இது என்னது?
இது சாக்லேட்டு.
சாக்லேட்டு. இப்ப பாருங்க,
எப்போ எவ்வளோ பெருசு.
ஹார்ட்டு பார்த்தீங்களா? யாருக்கு ஹார்ட்டு? அப்பா அப்பா இங்க பாருங்க, சாக்லேட் இதுக்கா?
ம். ம்.
இது பெரிய சாக்லேட்டு, இதுக்குள்ள ஹார்ட்டு
ஆ. ஓஹோ!
பாத்தீங்களா?
ஆமா.